குடும்பத்தை நடத்துவதில் புத்திசாலிகள் யார், ஆண்களா பெண்களான்னு கேட்டிருக்கிறீங்க. நடுவர் அவர்களே, அருமை சகோதரி நித்யா அவங்க பேசும்போது சொன்னாங்க, பெண்கள் தான் அதிகமாக விட்டு கொடுக்குறாங்க, நாங்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவோம், ஆனால் எங்கள் பிள்ளைகள் முன்னாடி கணவனை விட்டு கொடுக்க மாட்டோம்னு ஒரு வரி சொன்னாங்களா இல்லையா? கடந்த வாரம் நித்யா அவங்க குழந்தை, அம்மா ஒரு கதை சொல்லுமா அப்படின்னு வந்து கேட்டாங்க. அந்த சகோதரி கதை சொன்னாங்க பாருங்க. அந்த குழந்தையை பார்த்து கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. எந்த கதையை சொல்ல? நான் பிறந்த கதையை சொல்லவா, இல்லை நான் வளர்ந்த கதையை சொல்லவா, உங்கள் ஒப்பனுக்கு வாக்கப்பட்டு சீரழிகிற கதையை சொல்லவா அப்படின்னு இவங்க கணவனை விட்டு கொடுத்து பேசிட்டு இங்கே வந்து பேசுகிறாங்க, நாங்கள் தான் அதிகம் விட்டு கொடுக்குறோம் அப்படின்னு. நல்ல புத்திசாலித்தனமா, நல்லா இருப்பீங்க நீங்கள்.
ம் ம்
நடுவர் அவர்களே, இதுக்கு பேர் புத்திசாலித்தனம் இல்லைங்க. யார் தெரியுமா புத்திசாலிகள்? அதிகம் பேச மாட்டான் சார்.
ஆ
அதிகம் பேசாதவங்க தான் புத்திசாலிகள்.
பலே
வள்ளுவர் அதனால தான் சொன்னாரு. என்ன சொன்னாரு பாருங்க, ஆக்கமும் கேடும் அதனால் வருவதால் காத்தோம்பல் சொல்லின் கண் சோர்வுன்னு வள்ளுவர் சொன்னார்.
பலே
யார் ஒருத்தர் சொற்களை காத்து நிற்கிறாங்களோ அவங்க தாங்க புத்திசாலிகள்னு பெரியவங்க சொல்லிட்டு போய்க்கிறாங்களா? ஆனா இந்த பெண்களை பாருங்க, எப்ப பார்த்தாலும் வள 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 வளன்னு ஒரே பேச்சு. நடுவர்களே, கிராமத்துல தான் சொல்லுவாங்க, ஓலப்பாயில நாய் மோண்ட மாதிரி எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு.
பலே பலே
வாழ்வின் சுவாரஸ்யம் எது தெரியுமா? வாய் மௌன விரதம் காக்க வேண்டும், கண்கள் பேச வேண்டும்.
பலே பலே.
அதான் வாழ்வினுடைய சுவாரஸ்யம். ஏன் தெரியுமா? வாய் பொய் பேசும், கண் பொய் பேசாது.
ஓஹோ ஓஹோ.
கண் பொய் பேசாது. கண்களுக்கு மை பிடிக்குமே தவிர பொய் பிடிக்காது நடுவர் அவர்களே.
ஆ ஆ ஆ
இப்போ வாயை திறந்தா பேச்சு பேச்சு பேச்சு, ஒரே பேச்சு. ஒரு மனநல மருத்துவர் அம்மா அவங்க சொல்றாங்க பாருங்க, அவங்க பேரு சுவாதிக் சங்கரலிங்கம்னு பேரு.
ஆ
அவங்க சொல்றாங்க பாருங்க, இந்த உலகத்துல ஆண்களை விட பெண்கள் 3 மடங்கு பேசிக்கிட்டே இருக்காங்களாம்.
ஓ
ஒரு நாளைக்கு பெண்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகளின் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 20,000 வார்த்தைகள் பேசுறாங்க.
அடேப்பா.
ஆனா ஆண்கள் வெறும் 7,000 வார்த்தைகள் மட்டும்தான் பேசுறாங்க. நடுவர் அவர்களே, பேச்சை விட செயல்களில் கவனம் செலுத்துகிற ஆண்கள் தான் புத்திசாலிகள்.
ஆ
நடுவர் அவர்களே, இறையன்பு ஐயா அவர்கள் ரொம்ப அழகா ஒரு வரி எழுதுவாரு, காலி குடங்கள் கதகளி ஆடிக்கொண்டிருக்கும் போது நிறை குடங்கள் நிஷ்டையில் அமர்ந்திருக்கும்னு சொல்லி இறையன்பு ஐயா எழுதின மாதிரி அமைதியா இருக்கிற எங்காள் தான் சார் புத்திசாலி.
பலே.
ஒரு மருமகளை போலீஸ்காரங்க கைது பண்ணிட்டு போயிட்டாங்க நடுவர் அவர்களே.
ஆ
விசாரிக்கும் போது கேட்டாங்க, ஏமா அவங்க மாமியால கல்லை தூக்கி போட்டு கொன்னன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சு, எங்கள் ஊருக்கு மணிகண்டன் ஐயா வந்து ஆன்மீக சொற்பொழிவு பேச வந்தார், அவர் பேச்சை கேட்டு தான் இந்த காரியத்தை பண்ணேன்னு அந்த அம்மா சொல்லிச்சு. போலீஸ்காரங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏமா மணிகண்டன் ஐயா ஆன்மீக சொற்பொழிவு பேசுனதுக்கும் நீ உங்க மாமியார் மேலே கல்லை தூக்கி போட்டு கொன்னதுக்கு என்னம்மா சம்பந்தம்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்லிச்சு, ஐயா தான் சொன்னாங்க, பாரத்தை தூக்கி கடவுள் மேலே போடு, கடவுள் மேலே பாரத்தை போடு, கடவுள் மேலே பாரத்தை போடுன்னு சொன்னாங்க. எனக்கு கடவுள் வந்து என் மாமியா தான் பாரத்தை தூக்கி போட்டேன்னாங்க. இப்படி புத்திசாலித்தனம் உள்ளவங்க தான் நடுவர்களே இந்த பெண்கள். இவங்க சொல்றாங்க குடும்பத்தை நடத்துவதில் புத்திசாலிகள் நாங்க தான் பேசுறாங்க. கொஞ்சமா நியாயம் இருக்குதாங்க நீங்க பேசுறதுல? எல்லா தொழிற்சாலைகளினுடைய வாசலையும் கேட் கீப்பரா நிற்கிற ஆண்களை நீங்க பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா சார்? 40-45 வயசான உடனேன்னு 1 மணி நேரம் 2 மணி நேரம் நின்னாலே கை கால் வலிக்குது சார் இன்னைக்கு. ஆனால் 60 வயதை கடந்த ஒரு ஆம்பளை 12 மணி நேரம் நிலையா நின்று ஃபேக்ட்ரி வாசல்ல காவல் காக்கிற பணி செய்கிறாரு. அவர்கிட்ட என்னைக்காவது போய் நீங்கள் பேசியிருக்கிறீங்களா? ஒரு கேட் கீப்பர்கிட்ட நான் பேசும்போது அவர் சொன்னார் பாருங்க, ஏங்க இந்த வயதான காலத்தில் கூட இப்படி நிலையா நின்று வேலை பார்க்குறீங்களே நான் கேட்கும்போது அவர் சொன்னார், ஐயா நான் நின்னா தாங்க என் குடும்பம் ஓடும்.
ஓ ஓ.
12 மணி நேரம் நின்னா உடம்பு பாழாயிராதான்னு நான் கேட்டோன்னு அவர் சொன்னார், 2 பொம்பளை பிள்ளைகளையும் கட்டி கொடுத்துட்டேன். கடைசி காலத்தில் சாப்பாட்டுக்காக பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுத்த இடத்துல போய் கையேந்தி நிற்கிறத விட 12 மணி நேரம் கால் கடுக்க கேட்ல நான் நிற்கிறதான் கௌரவம்னு சொன்னார் பாருங்க அந்த ஆம்பளை. அதுதான் ஆண்கள்ட்ட இருக்கிற புத்திசாலித்தனம். குடும்பத்தினுடைய பொருளாதார நெருக்கடியை சமாளிப்பதற்கு எப்பேற்பட்ட தியாகங்களையும் செய்ய தயாராக இருக்கிறதுக்கு பேர் புத்திசாலித்தனங்க. அது ஆண்கள்கிட்ட தான் இருக்கு. ஒரு கதவு தட்டப்படுது, இந்த வீட்டில் இருக்கிற ஆண்மகன் வேகமாக போய் திறக்கிறான். வெளியில ஒருத்தர் நிற்கிறாரு. மேடம் வர சொன்னாங்க, செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணணும்னு சொன்னாங்க. 500 ரூபாய் சொல்லியிருந்தேன், 200 ரூபாய் இப்போ கொடுங்க, அரை மணி நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் 300 ரூபாய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். கதவை திறந்தவர் சொல்கிறாரு, வேலையை முடிச்சுட்டு பணம் வாங்கிக்க, முதல்ல ஏன்பா பணம் கேட்குற அப்படின்னாரு. அதுக்கு அவன் சொன்னான், சார் உன் 200 ரூபா கொண்டு ஓடிடுவா போகிறேன், 200 ரூபா கொடு சார், அரை ஹவரில் வந்து பாரு, செப்டிக் டேங்க் எப்படி க்ளீனாக இருக்குன்னு பாருன்னு சொல்லி 200 ரூபா வாங்கிக்கிட்டு போனவன் அரை மணி நேரத்தில் செப்டிக் டேங்க் பக்கத்தில் ஒரே ஒரு உள்ளாடையோடு வந்து நின்னான்.
அரை மணி நேரத்தில் அந்த இடத்த ஃபுல்லாக சுத்தம் பண்ணி அந்த கிடங்குல இறங்கி உடம்பு கைகால் முழுக்க அழுக்கோடு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு மீத பணம் வாங்கும்போது பணத்தை கையில் வாங்கிக்கிட்டு பக்கத்தில் கிடந்த உடஞ்ச பொம்மைகளை பார்த்து அந்த வீட்டம்மாவை பார்த்து சொன்னானா, வீட்டுக்காரம்மாவை பார்த்து சொன்னானா, ஏமா இந்த உடஞ்ச பொம்மை உங்களுக்கு இனிமேல் பயன்படும்?
ம்.
பயன்படாது தானே? இந்த உடஞ்ச பொம்மையை கொண்டு போனால் எங்கள் வீட்டு பாப்பா சந்தோஷப்படும், நான் கொண்டு போட்டா கொண்டு போப்பான்னு அந்த அம்மா சொன்ன உடனே அந்த உடஞ்ச பொம்மையை தூக்கிக்கிட்டு உடம்பு முழுக்க அழுக்கோடு நடந்து போன அந்த தொழிலாளியை நான் பார்க்கும்போது என் மனசு என்னவோ செய்ததுன்னு ராஜுமுருகன் எழுதினாரு.
ஓ! Hi, hi, hi.
வட்டியும் முதலுங்கிற நூலில் ராஜுமுருகன் எழுதினாரே, அதுக்கு பேர் புத்திசாலித்தனம் இல்லைன்னா பின்ன எதுக்கு பேருங்க புத்திசாலித்தனம்? குடும்பத்துக்காக தன்னையே உருக்கி கொள்கிற ஆண்கள் தான் புத்திசாலித்தனமான காரியங்களில் ஈடுபடுறாங்க. இப்படி சொல்லி முடிக்கட்டுமா?
ம்.
நெருக்கடியான நேரங்களில் வாழ்க்கை கை நழுவி போகும்போது தன் புத்திசாலித்தனத்தால் வாழ்க்கையை கைப்பற்றுகிற ஆற்றல் ஆண்களுக்கு மட்டுமே உண்டு என்று என் வாதத்தை பதிவு செய்து நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி அமர்கிறேன்.
ம்.
நன்றி, வணக்கம்.